வணக்கம். பைதான் தமிழில் பகுதி நான்கு. இதில் ஃபங்க்ஷன்ஸில் இரண்டாம் பாகம் பார்க்க போகிறோம். இந்த பகுதியில் நம்ம ஃபங்க்ஷன்ஸில் எப்படி arbitrary list of arguments அனுப்புறது, அதாவது இதுக்கு முந்தின பகுதியில் பார்த்ததில் நமக்கு ஆர்கியூமெண்ட்ஸ் வந்து ஃபிக்ஸடு நம்பர்ஸ் இருக்கும். இப்போ இந்த ஃபங்க்ஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு ஆர்கியூமெண்ட்ஸ் பாஸ் பண்ணலாம். அதில் ரெண்டு வந்து ஆல்ரெடி டிஃபால்ட் வேல்யூஸ் கொடுக்குறனால நம்ம ஒன்று ரெண்டு மூணு இந்த இதில் எது வேணாலும் பாஸ் பண்ணலாம். நாலாவது பாஸ் பண்ணாலோ இல்லை இந்த பிரின்சிபல் பாஸ் பண்ணாமல் விட்டாலோ நமக்கு எரர் வரும். இப்போ சில சமயங்களில் நமக்கு எப்படி தேவைப்படும்னா எத்தனை ஆர்குமெண்ட்ஸ் வேணாலும் பாஸ் பண்ணலாம், அதுக்கேற்ற மாதிரி அந்த ஃபங்க்ஷன் ஒர்க் ஆகணுங்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஃபங்க்ஷன் பாருங்கள், ஜாயின் வேர்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. இதில் நம்ம எத்தனை வேர்ட்ஸ் அனுப்புனாலும் நமக்கு அதை கன்கார்டினேட் பண்ணி ரிசல்ட்டை ரிட்டர்ன் பண்ணணும். அப்போ இந்த மாதிரி லிஸ்ட் ஆஃப் ஆர்குமெண்ட்ஸ் அனுப்புறதுக்கு ஸ்டார், சிங்கிள் ஸ்டார், சிங்கிள் ஆஸ்ட்ரிஸ்க்னு சொல்லுவாங்க. அது பயன்படுத்தி நம்ம லிஸ்ட் ஆஃப் ஆர்குமெண்ட்ஸை அனுப்பலாம். இப்போ இந்த ஜாயின் வேர்ட்ஸில் ஃபஸ்ட்டு ரெண்டே ரெண்டு ஆர்குமெண்ட்ஸ் அனுப்புகிறேன். ஸோ அதுக்கு அடுத்து வந்துட்டு மூணு ஆர்குமெண்ட்ஸ் அனுப்புகிறேன். இப்போ இது மாதிரி நம்ம எத்தனை ஆர்குமெண்ட்ஸ் வேணாலும் அனுப்பலாம். இப்போ இதை மட்டும் ஃபஸ்ட்டு ரன் பண்ணி பார்ப்போம், இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு வார்த்தை அனுப்புகிறப்பையும் நமக்கு வந்து கன்கார்டினேட் பண்ணும், மூணு வார்த்தை அனுப்புனாலும் கன்கார்டினேட் பண்ணும். இப்போ இது மாதிரி எத்தனை ஆர்குமெண்ட்ஸ் வேணாலும் நம்ம இதுக்கு அனுப்பலாம். இதுக்கு வந்து நம்ம ஃபங்க்ஷன் டிஃபைன் பண்ணுறப்ப ஸ்டார் போட்டுட்டு பேராமீட்டர் நேமை நம்ம கொடுக்கணும். ஸோ இதுதான் arbitrary list of arguments அப்படிங்கிறது. இப்போ இந்த ஃபங்க்ஷன் பாருங்கள், இதுலேயும் arbitrary list of arguments தான் அனுப்புகிறோம். ஆனால் இது வந்து லிஸ்ட்டு கிடையாது, அதுக்கு பதிலாக இது வந்து டிக்ஷனரியாக இருக்கும், அதாவது கீ வேல்யூ பேராக இருக்கும். இப்போ நம்ம அந்த ஃபங்க்ஷனை கால் பண்ணுறப்ப எத்தனை கீ வேல்யூ பேர் வேணாலும் கொடுக்கலாம். அதாவது keyword arguments, சார்ட் பை ப்ரைஸ்ன்னு கொடுக்குறோம். இந்த சார்ட் பைங்கிறது கீ, ப்ரைஸுங்கிறது வேல்யூ, மெமரி கீ அதே மாதிரி அதுக்கான வேல்யூ. இது மாதிரி நம்ம எது வேணாலும் கொடுக்கலாம். ஏதோ ஆர்க் அப்படின்னு கொடுத்துட்டு அதுக்கு ஒரு வேல்யூ கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி எத்தனை கீவேர்டு ஆர்குமெண்ட் நம்ம கொடுத்தாலும் நமக்கு அந்த கீவேர்டும் கிடைக்கும், அதுக்கப்புறம் அதோட வேல்யூவும் கிடைக்கும். இப்போ வந்து இ காமர்ஸ் ஃபில்டரில் நமக்கு வந்து அமேசான்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த சார்ட் பை அது இருக்கும், அப்புறம் ஃபில்டர் பண்ணுறப்ப மெமரி இருக்கும், இந்த மாதிரி நிறைய ஃபில்ட்ரேஷன்ஸ் இருக்கும் இல்லையா. இப்போ அந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் தான் இது. இப்போதைக்கு ரெண்டே ரெண்டு ஃபில்டர் மட்டும் பாஸ் பண்ணுறேன். இப்போ அந்த ரெண்டு ஃபில்டரும் நமக்கு இங்கே பிரிண்ட் ஆகும். ஸோ இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நம்ம பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நான் மூணு ஆர்குமெண்ட்டு கீவேர்டு ஆர்குமெண்ட்டாக பாஸ் பண்ணியிருக்கேன். அதை இங்கே வந்து டிக்ஷனரியாக ரிசீவ் பண்ணும். ஸோ keyword arguments பாஸ் பண்ணுறத இந்த மாதிரி நம்ம பேராமீட்டர் டிஃபைன் பண்ணியிருக்கோம். ரெண்டு ஸ்டார் போட்டு நம்ம வேரியபிள் நேம் கொடுக்குறோம், அதாவது பேராமீட்டர் நேம் கொடுக்குறோம் அப்படின்னா அது வந்து ஒரு டிக்ஷனரியாக கன்சிடர் பண்ணும். டிக்ஷனரினா நமக்கு தெரியும் கீ வேல்யூன்னு இருக்கும். ஸோ டிக்ஷனரியை நம்ம ஃபாரின் போட்டு லூப் பண்ணோன்னா நமக்கு கீ வந்து கிடைக்கும். அந்த ஒவ்வொரு கீயும் பிரிண்ட் பண்ணுறோம், அப்புறம் டிக்ஷனரியில் அந்த கீக்கு என்ன வேல்யூ அதையும் பிரிண்ட் பண்ணுறோம். ஸோ அதுதான் இந்த ஃபங்க்ஷன். இப்போ இதோட ஆப்போசிட்டும் நம்ம ஒர்க் பண்ணலாம். எப்படின்னா keyword arguments பாஸ் பண்ணால் நமக்கு வந்துட்டு டிக்ஷனரியாக ஃபங்க்ஷனுக்குள்ளே ரிசீவ் பண்ணிக்கலாம்.
நம்ம டிக்ஷனரியையும் பாஸ் பண்ணால் கீவேர்டு ஆர்குமெண்ட்ஸாக கூட நம்ம ரிசீவ் பண்ணிக்கலாம். எப்படி? இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஒரு டிக்ஷனரி பாஸ் பண்ணுறேன். இப்போ இது மட்டும் வந்து ஒரு டிக்ஷனரி இல்லையா? இப்போ இந்த டிக்ஷனரியை டபுள் ஆஸ்ட்ரிஸ்க் போட்டு நான் பாஸ் பண்ணுறேன் இந்த இந்த ஃபங்க்ஷன்ஸ்குள்ளே, இ காமர்ஸ் ஃபில்டர்ஸ் டூங்கிற ஃபங்க்ஷனுக்கு. அதில் நான் ஏற்கனவே ரெண்டு கீவேர்ட் பேராமீட்டர்ஸ் நான் வந்து டிஃபைன் பண்ணியிருக்கேன். ஒருவேளை இந்த வேல்யூ வந்து நான் ப்ரைஸ்ன்னு கொடுக்காம வேறு எதோ கொடுக்குறேன் அப்படின்னா இந்த டிஃபால்ட் வேல்யூ ஓவர் ரைட் ஆயிரும். இப்போ பாஸ் பாஸ் பண்ணுறேன் நான். இப்போ கடைசி ரெண்டு பிரிண்ட்டை மட்டும் பாருங்கள். சார்ட் பை ப்ரைஸ்ன்னு இருக்குது, மெமரி ஃபைவ் டுவெல் ஜிபின்னு இருக்குது. இப்போ நான் பாஸ் பண்ணுறதுல வந்து டூ ஃபிஃப்டி சிக்ஸ் ஜிபி அப்படின்னு நான் பாஸ் பண்ணேன் அப்படின்னா டிஃபால்ட் வேல்யூ வந்து ஓவர் ரைட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம டிக்ஷனரியை பாஸ் பண்ணுறப்ப கீவேர்டாகவும் நம்ம அன்பேக் பண்ணிக்கலாம். இதை வந்து அன்பேக்கிங் சொல்லுவோம். டிக்ஷனரி வந்து பேக் ஆகி வருது, நமக்கு பேராமீட்டரில் வந்து அது அன்பேக் ஆகிக்குது. ஸோ இந்த மாதிரி டிக்ஷனரியாகவும் கீவேர்டு ஆர்குமெண்ட்ஸாக பயன்படுத்திக்கலாம். இல்லை கீவேர்டு ஆர்குமெண்ட்ஸ் அனுப்புகிறோம், அது வந்து டிக்ஷனரியாக பேராமீட்டரில் இருந்துச்சுன்னா அந்த மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நமக்கு வந்து லிஸ்ட் ஆஃப் ஆர்குமெண்ட்ஸ் அனுப்புகிறோம் அப்படின்னா அப்போ வெறும் ஸ்டார் ஆஸ்ட்ரிஸ்க் மட்டும் பயன்படுத்தினா லிஸ்ட் ஆஃப் ஆர்குமெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபிக்ஸட் செட் ஆஃப் பேராமீட்டர்ஸ் மட்டும் இல்லாமல் நம்மளால் வேரியபிள் செட் ஆஃப் பேராமீட்டர்ஸை கூட பைத்தானில் ஃபங்க்ஷன்ஸில் பாஸ் பண்ண முடியும். நன்றி.